ஒரு இந்திய இராணுவ வீரர் 45 நாள் விடுமுறையில் வீட்டுக்கு வராரு. இப்போ பகல்காம பதிலடி தாக்குதலாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் பதற்றம் உச்ச நிலையில் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த இந்திய இராணுவ வீரரோட 45 நாள் விடுமுறை ரத்து செய்யப்பட்டு உடனே போர்க்களத்துக்கு வர்றதுக்கு அவருக்கு ஆர்டர் வருது. உடனே அவர் ஐஸ்கிரீம் ஒருத்தர்கிட்ட வாங்கி ஐஸ்கிரீம் கார்ட்டை சாப்பிட்டுக்கிட்டே பேசுகிறாரு. நான் அடுத்த முறை நான் ஊருக்கு திரும்பி வருவேனான்னு எந்த ஒரு கேரண்டியும் இல்லை, ஆனால் நம்ம இந்தியா சத்தியமாக பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு இந்த ஒரு வார்த்தை, ஒரு போல்டான ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாரு. அவரோட வார்த்தை பல இந்தியர்களோட இதயத்தை உணர்வுபூர்வமாக தொடுது. அதே நேரத்தில் இந்திய இராணுவத்தை துணிவையும் இது காட்டுது. அவர் உறுதியாக சொல்கிறாரு, எதிரி நம்ம கிட்ட சத்தியமாக தோல்வி அடைவான், அடுத்த ஐஸ்கிரீம் நம்ம லாகூரில் சாப்பிடுவோம். இது இந்தியாவோட பலத்தை மட்டும் இல்லை, இந்தியாவோட வீர தீரத்தையும் இது காட்டுது. இந்தியா பாகிஸ்தானையும் பிடிக்கிறதுக்கு எல்லா வகையிலையும் தயாராக இருக்குன்ட்டு இந்த இராணுவ.